யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் 50வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு 12 பீடங்களும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்வு பல்கலைக்கழக கைலாசபதி அரங்கில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனவிரத்ன, வடக்கு மாகாண ஆளுநர் நாவனா வேதநாயகன், யாழ் இந்திய துணை தூதுவர், இலங்கையின் அனைத்து பல்கலைக்கழகங்களின் பீடாதிபதிகள், யாழ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். யாழ் பல்கலைக்கழகத்தின் 50 வருட கால கல்வி பணி வரலாற்றை எடுத்துயம்பும் வகையில் அமைந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்னகவை வரலாறு எனும் நூல் இதன்போது வெளியிடப்பட்டது.
மிக அற்புதமாக 1500 பக்கங்களுக்கு மேற்பட்ட தலைவருக்கு சம்பிரதாயபூர்வமாக வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது.